கற்றலே இனிமை சேனல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது.
ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் 6th standard term 1 maths பயிற்சி 1.3 பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்கான ரேட்டிங்காக 1லேருந்து 5க்குள்ள நீங்கள் ஸ்டார் கொடுத்தீங்கன்னா அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். முதலாவது பாருங்க, அருள்மொழி ஒரு நாளில் ரூபாய் 12 சேமித்தால் 30 நாட்களில் எவ்வளவு சேமிப்பாள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு நாளில் 12 ரூபானா அதே மாதிரி 30 நாள் சேமிக்கும் போது நமக்கு எவ்வளோ வருதுன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு 12 30ஆல் பெருக்கணும். 12 30ஆல் பெருக்குனா நமக்கு வர்றது 360. அப்போ அருள்மொழி ஒரு நாளில் 12 ரூபாய் சேமிச்சாங்கன்னா 30 நாளில் 360 ரூபாய் சேமிப்பாங்க. சப்டிவிஷன் 2, ஏ என்பவர் 12 நாட்களில் ரூபாய் 1800 வருமானம் பெறுகிறார் எனில் ஒரு நாளில் அவர் பெறும் வருமானம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஏ என்பவர் ஒவ்வொரு நாளும் வேலை பார்த்து அந்த சம்பளத்தை சேர்த்து வைக்கும் போது 12வது நாள் மொத்தம் 1800 ரூபாய் அவர் கையில் இருக்கு. அப்போ ஒரு நாள்ல அவர் எவ்வளவு வருமானம் வாங்கியிருப்பாரு, இதுதான் நம்மளோட கேள்வி. அதாவது 12 நாளைக்கு 1800 ரூபானா ஒரு நாளைக்கு எவ்வளோ, இப்படிதான் நம்ம கண்டுபிடிப்போம். அதாவது 1800 12ஆல வகுக்கணும். அப்படி வகுக்கும் போது நமக்கு 150 விடையா கிடைக்கும். அப்போ ஏ என்பவர் ஒரு நாள் பெற்ற வருமானம் ரூபாய் 150. அடுத்தது சப்டிவிஷன் 3, 45 வகுத்தல் பிராக்கெட்குள்ள 7 கூட்டல் 8 கழித்தல் 2 அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை கண்டுபிடிக்கணும். வெவ்வேறான கணித செயல்பாடுகள் வர மாதிரியா கணக்கு இப்படி கொடுத்துருந்தாங்கன்னா, அதாவது ஒரே கணக்குல கூட்டல் கழித்தல் பிராக்கெட் இந்த மாதிரி மொத்தமா சேர்த்து கொடுத்துருந்தாங்கன்னா பிட்மாஸ் விதியை பயன்படுத்தி தீர்வு கண்டுபிடிக்கலாம். BIDMAS அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நமக்கு கொடுத்துருக்க கணக்குல பிராக்கெட்ல வந்திருந்ததுன்னா அந்த டேர்மை ஃபர்ஸ்ட் நம்ம சால்வ் பண்ணணும். அடுத்து இண்டீசஸ், இண்டீசஸ்னா அடுக்குகள்னு சொல்லுவோம். அடுத்தது டிவிஷன், அதாவது வகுத்தல். அதற்கு அடுத்தபடியாக பெருக்கல் மல்டிப்ளிகேஷன் பண்ணுவோம். அடுத்தது அடிஷன், அதாவது கூட்டல். அடுத்தது சப்ட்ராக்ஷன் கழித்தல். இந்த வருஷப்படி தீர்வு கண்டுபிடிச்சாதான் நமக்கு சரியான விடை கிடைக்கும். இந்த கணக்குல பிட்மாஸ் விதியை பயன்படுத்தும் போது முதல்ல பிராக்கெட்ல இருக்கிறதுக்கு தீர்வு கண்டுபிடிக்கணும். அதாவது 7 கூட்டல் 8 அப்படிங்கிறதுக்கு தீர்வு கண்டுபிடிச்சு அதுக்குரிய விடை 15 அப்படிங்கறத எழுதிப்போம். அதாவது 45 வகுத்தல் 15 கழித்தல் 2ன்னு கிடைக்கும். பிட்மாஸ் விதிப்படி அடுத்து இருக்கிறது டிவிஷன், அதாவது வகுத்தல் தான். இப்போ வகுத்தல தீர்வு கண்டுபிடிப்போம். 45 வகுத்தல் 15 இருக்கு. 45 15ஆல வகுக்கும் போது ஒரு 15 15, 3 15 45 அப்படின்னு கிடைக்கும். இப்போ 3 கழித்தல் 2ன்னு இருக்கு. 3ல இருந்து 2 கழிக்கும் போது விடை 1. அப்போ நமக்கு இந்த கணக்கான விடை 1. அடுத்தது இரண்டாவது சரியா தவறா என கூறுக. சப்டிவிஷன் 1 பாருங்க. 3 கூட்டல் 9 பெருக்கல் 8 ஈக்குவல் டு 96. அதாவது 3 கூட்டல் 9 பெருக்கல் 8. இதை பண்ணும்போது இதுக்கான தீர்வு கண்டுபிடிக்கும் போது 96 கிடைக்கா இல்லையான்னு பார்க்கணும். பிட்மாஸ் விதியை பயன்படுத்தும் போது முதலாவது இதுல பெருக்கலை தான் கண்டுபிடிப்போம். அப்போ 9 பெருக்கல் 8னா 9 72. அப்போ 3 கூட்டல் 72ன்னு இருக்கும். 72ஓட 3 கூட்டும் போது 75ன்றது விடையாக நமக்கு கிடைக்குது. ஆனா அவங்க கொடுத்துருக்கிறது 96. அப்போ இது கொடுத்துருக்கிற கணக்கு அதற்கான விடை தவறு. அடுத்து சப்டிவிஷன் 2 பாருங்க. 7 பெருக்கல் 20 கழித்தல் 4.
இதுக்கு தீர்வு கண்டுபிடிச்சா 136 வரும்னு கொடுத்துருக்காங்க. நம்ம என்னன்னு பார்ப்போம். இதுக்கு பிட்மாஸ் விதியை பயன்படுத்தணும்னா முதல்ல 7 பெருக்கல் 20க்கு விடை கண்டுபிடிக்கணும். அப்போ 7 2 பெருக்கும் போது 14, அப்போ 140 கழித்தல் 4 அப்படின்னு நமக்கு விடையாக கிடைக்கும். 140லேருந்து 4 கழிக்கும் போது 136 விடையாக கிடைக்கும். இங்கே நம்ம கணக்கில் கொடுத்துருக்கிறது 136 தான். அப்போ கொடுத்துருக்கிறது சரி. சப்டிவிஷன் 3 பாருங்க. 40 கூட்டல் பிராக்கெட்குள்ள 56 கழித்தல் 6 வகுத்தல் 2ன்னு கொடுத்துருக்காங்க. அதற்கான விடை 45ன்னு இதில் கொடுத்துருக்காங்க. இது சரியா தவறான்னு பார்க்கணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி பிட்மாஸ் விதியை பயன்படுத்துங்க. முதல்ல பிராக்கெட்டில் இருக்கிறத கண்டுபிடிக்கணும். 56 கழித்தல் 6, 56லேருந்து 6 போகும்போது 50 கிடைக்கும். அதாவது 40 கூட்டல் 50 வகுத்தல் 2 அப்படின்றது நமக்கு இப்போ கிடைச்சிருக்கு. அடுத்தது வகுக்கணும். 50 வகுத்தல் 2, 50 ரெண்டால வகுத்தோம்னா 25 அப்படின்னு கிடைக்கும். அப்போ 40 கூட்டல் 25, 40ஐயும் 25ஐயும் கூட்டினோம்னா நமக்கு விடை 65ன்னு கிடைக்கும். ஆனால் நமக்கு இங்கே கொடுத்துருக்கிறது 45ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுல கொடுத்துருக்கிறது தவறு. அடுத்தது மூன்றாவது கணக்கு பாருங்க. கடந்த 5 மாதங்களில் ஒரு குறிப்பிட்ட பொது நூலகத்திற்கு வருகை புரிந்தவர்களின் எண்ணிக்கை முறையே 1200, 2000, 2450, 3060 மற்றும் 3200. 5 மாதங்களில் அந்த நூலகத்திற்கு வருகை புரிந்தவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? முதல்ல இந்த கணக்குக்கான வகை எழுதிப்போம். முதல் மாதத்தில், இரண்டாவது மாதம், மூன்றாவது மாதம், நான்காவது மாதம், ஐந்தாவது மாதத்தில் எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லி தனித்தனியாக எடுத்து எழுதிட்டு இங்கே மொத்தம் எத்தனை பேர்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம கூட்டணும். இது எல்லாத்தையும் கூட்டும் போது நமக்கு 11,910ன்றது விடையாக கிடைக்குது. அப்போ 5 மாதங்களில் அந்த நூலகத்திற்கு வருகை புரிந்தவர்களின் எண்ணிக்கை 11,910. நாலாவது கணக்கு. சேரன் வங்கியில் சேமிப்பாக ரூபாய் 7,50,250 வைத்திருந்தார். கல்வி செலவிற்காக ரூபாய் 5,34,500 திரும்ப எடுத்தார். அவரின் கணக்கில் உள்ள மீதி தொகையை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கும் வகை எழுதுவோம். சேரன் வங்கியில் சேமிப்பாக வைத்திருந்த தொகை ரூபாய் 7,50,250. இதுதான் மொத்த தொகை. இதுல இருந்து 5,34,500 திரும்ப எடுக்கிறாரு. அப்போ கொடுத்திருக்க தொகையிலிருந்து இதை கழிக்கணும். கழிக்கும் போது நமக்கு 2,15,750 ரூபாய் கிடைக்குது. இதுதான் அவரோட கணக்குல மீதம் இருக்கிற தொகை. அடுத்தது ஐந்தாவது கணக்கு. ஒரு மிதிவண்டி தொழிற்சாலையில் ஒரு நாளைக்கு 1560 மிதிவண்டிகள் உற்பத்தி செய்யப்பட்டன எனில் 25 நாட்களில் எத்தனை மிதிவண்டிகள் உற்பத்தி செய்யப்பட்டனன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு நாள்ல மட்டும் 1560 மிதிவண்டிகள், அதாவது சைக்கிள் வந்து உற்பத்தி பண்றாங்க. அதே மாதிரி 25 நாள் உற்பத்தி பண்ணும்போது எவ்வளோ சைக்கிள் உற்பத்தி பண்றாங்கன்றதை கண்டுபிடிக்கணும். அப்போ 1560 25ஆல பெருக்கணும். அப்படி பெருக்கும்போது நமக்கு 39,000 கிடைக்கும். ஒரு நாளையில 1560 மிதிவண்டிகள் உற்பத்தி செய்யறாங்கன்னா 25 நாட்கள்ல 39,000 சைக்கிள் உற்பத்தி செய்வாங்க. அடுத்தது ஆறாவது கணக்கு. ஒரு நிறுவனம் புது ஆண்டிற்காக வெகுமதி தொகையாக, அதாவது போனஸா ரூபாய் 62,500 25 ஊழியர்களுக்கு சமமாக பங்கிட்டு வழங்கியது.
ஒவ்வொருவரும் பெற்ற தொகை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. கணக்கிலே கொடுத்துருக்காங்க. ரூபாய் 62,500 25 சம பாகமாக பிரிக்கிறாங்க 25 பேருக்கு கொடுக்கறதுக்காக. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? 62,500 25ஆல் வகுக்கணும். அப்படி வகுக்கும் போது நமக்கு 2,500 விடையாக கிடைக்கும். அப்போது ஒவ்வொருத்தருக்கும் 2,500 ரூபாய் போனஸாக கொடுத்தாங்கன்னா தான் 25 பேருக்கு மொத்தமாக சேர்த்து பார்க்கும்போது 62,500ங்கிறது விடையாக கிடைக்கும். அப்போ ஒரு நபர் பெறும் வெகுமதி தொகை 2,500. அடுத்தது கணக்கு 7 பாருங்க. சுருக்குக சப்டிவிஷன் 1ல பிராக்கெட்குள்ள 10 கூட்டல் 17 வகுத்தல் 3ன்னு கொடுத்துருக்காங்க. பிட்மாஸ் விதிப்படி தான் பண்ணணும். முதல்ல பிராக்கெட்குள்ள இருக்கிறது 10ஐயும் 17ஐயும் கூட்டணும். கூட்டினா 27, 27 வகுத்தல் 3ன்னு கிடைக்கும். அப்போ ஒரு 3 3, 9 3 27. இதற்கான விடை 9. சப்டிவிஷன் 2 பாருங்க. 12 ஸ்கொயர் பிராக்கெட்குள்ள கொடுத்துருக்காங்க. 3 கழித்தல் கேர்லி பிராக்கெட்குள்ள 6 கழித்தல், அப்புறம் எப்பவும் உள்ள நார்மலான பிராக்கெட்குள்ள 5 கழித்தல் 1, நார்மலான பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து கேர்லி பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து ஸ்கொயர் பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பிட்மாஸ் விதிப்படி நம்ம முதல்ல பிராக்கெட்டில் இருக்கிறதுக்கு தான் தீர்வு கண்டுபிடிப்போம். அப்போ ஃபர்ஸ்ட் பெருசாக இருக்கிறது ஸ்கொயர் பிராக்கெட் தான். அதுக்குள்ளே பார்த்தோன்னா 3 கழித்தல்னு சொல்லிட்டு கேர்லி பிரேஸில் கொடுத்துருக்காங்க. அப்போ கேர்லி பிராக்கெட்டில் என்ன இருக்கோ அதான் ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும். அந்த கேர்லி பிராக்கெட்குள்ளே பார்க்கும்போது அதுக்குள்ளே ஒரு பிராக்கெட் வந்திருக்கு. அப்போது முதல்ல நம்ம பண்ண வேண்டியது 5 கழித்தல் 1, இதுக்கு தான் தீர்வு கண்டுபிடிக்கணும். 5லேருந்து 1 கழிக்கும் போது 4 கிடைக்கும். அப்போது 6 கழித்தல் 4, இதுக்கு தான் ரெண்டாவதாக தீர்வு கண்டுபிடிக்கணும். ஏன்னா அதான் ரெண்டாவது கேர்லி பிரேஸ்க்குள்ளே இருக்குது. 6லேருந்து 4 கழிக்கும் போது 2 அப்படின்னு விடை கிடைக்கும். அடுத்தது ஸ்கொயர் பிராக்கெட்குள்ளே இருக்கிற 3 கழித்தல் 2, 3லேருந்து 2 போச்சுன்னா ரிமைனிங் 1 இருக்கும். இப்போது 12 கழித்தல் 1 அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. அப்போ 12லேருந்து 1 போகும்போது 11, இந்த 11 தான் நம்மளுடைய விடை. அடுத்தது சப்டிவிஷன் 3 பாருங்க. 100 கூட்டல் 8 வகுத்தல் 2 கூட்டல் கேர்லி பிராக்கெட்குள்ள மறுபடியும் இன்னொரு பிராக்கெட்குள்ள 3 பெருக்கல் 2 கழித்தல் 6 வகுத்தல் 2 கேர்லி பிரேஸை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதுலையும் பிட்மாஸ் ரூல் படி ஃபாலோ பண்ணுவோம் நம்ம. ஃபர்ஸ்ட் கேர்லி பிரேஸ்ல பாருங்க, கேர்லி பிரேஸ்க்குள்ளேயே இன்னொரு பிராக்கெட் இருக்கு. அப்போ 3 பெருக்கல் 2, அதுக்கு தான் முதல்ல தீர்வு கண்டுபிடிக்கணும். 3ஐயும் 2ஐயும் பெருக்குன்னா 6. அப்போ கேர்லி பிரேஸ்க்குள்ள 6 மைனஸ் 6 வகுத்தல் 2 அப்படின்னு கேர்லி பிரேஸை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கேர்லி பிரேஸை தான் நம்ம சால்வ் பண்ணணும். இந்த கேர்லி பிரேஸ்க்குள்ளே நம்ம சால்வ் பண்ணும் போதுமே பிட்மாஸ் ரூலை ஃபாலோ பண்ணணும். அதாவது முதல்ல நம்ம இதில் வகுத்தலை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். 6 வகுத்தல் 2ன்னு இருக்கு. அப்போ 6 2ஆல் வகுக்கும் போது நமக்கு 3 கிடைக்கும். இப்போ இந்த கேர்லி பிரேஸ்க்குள்ள என்ன இருக்கு? 6 கழித்தல் 3ன்னு இருக்கு. இதுக்கு தான் இப்போ தீர்வு கண்டுபிடிக்கணும். 6லேருந்து 3 போச்சுன்னா நமக்கு 3 கிடைக்கும். இப்போ நம்மளோட கணக்கு எப்படி மாறி இருக்கு? 100 கூட்டல் 8 வகுத்தல் 2 கூட்டல் 3 இப்படின்னு கிடைச்சிருக்கு.
இப்போ இந்த இதை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், ப்ராக்கெட் இல்லாததுனால இண்டீசஸும் கிடையாது. ரெண்டாவது அடுத்ததை நம்ம டிவிஷன் வகுத்தலை தான் முதல்ல நம்ம சால்வ் பண்ணணும். இருக்கிறதுல எங்கே வகுத்தல் இருக்குது? 8 வகுத்தல் 2ன்னு தான் இருக்குது. அப்போ 8 2ஆல் வகுக்கும் போது நமக்கு 4 கிடைக்கும். இப்போ நம்ம கணக்கு எப்படி மாறி இருக்கு? 100 கூட்டல் 4 கூட்டல் 3 இப்படின்னு இருக்கு. எல்லாமே கூட்டலாக இருக்கிறதுனால நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். 100ஐயும் 4ஐயும் கூட்டினோன்னா 104, 104ஓட 3 கூட்டினா 107. அப்போ நம்மளோட விடை 107. அடுத்தது புறவைய வினாக்கள் கொடுத்துருக்காங்க. புறவைய வினாக்கள் நீங்களா ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த maths வீடியோவில் பயிற்சி 1.4 பார்ப்போம். Thank you.